கூழா உலகம் குளிர்வித்தவனே. அன்பர்களே, உங்கள் அனைவரையும் மீண்டும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்று ஒரு பொன்னாள். அதாவது இந்த ஞாயிற்றுக்கிழமை கிடைக்கிறதுக்கு பட்டிருக்க பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அது எனக்கும் டாக்டர் சிவாவுக்கும் தான் தெரியும். இந்த ஞாயிற்றுக்கிழமைக்கு அவ்வளவு போட்டி. எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமை தான் வர்றோங்கிறாங்க. இவரும் ஃபாரின்ல இருந்து வர்றாரு. இந்த ஞாயிற்றுக்கிழமையை பிடிச்சி கொடுக்கறதுக்குள்ள பட்டிருக்க பாடு பழனியாண்டவருக்கு தான் தெரியும். ஆனா புடிச்சு கொடுத்தோட பலனை நம்ம அனுபவிச்சோம், அதுதான் முக்கியம். இந்த பலன் ஒரு 3 மணி நேரம் அப்படியே கட்டி போட்டு வச்சிருந்தார். 3 மணி நேரம் போனதே தெரியல. மனசுக்கு இனம் புரியாத ஒரு நிம்மதி, எந்த கவலையும் ஒரு 3 மணி நேரமா இல்லை. இவரோட பெரிய ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா, அடுத்த ஜெனரேஷனை உருவாக்குறார். அதுதான் ஒரு பெரிய சங்கதி. திருப்புகழ்ல அடுத்த ஜெனரேஷனை கொண்டு வர்றாரு. இப்ப இருக்கவங்க பாத்தீங்கன்னா நிறைய வீட்டுல பாக்குறோம், அந்த திருப்புகழ் முற்றோதல் இதெல்லாம் வந்து பெரியவங்க படிக்க போறாங்க. இவரு அடுத்த ஜெனரேஷன் சின்ன பிள்ளைகள் எல்லாம் பயிற்றுவிக்கிறார். இதுல ஒரு பெரிய டாக்டர், பெரிய ஸ்காலர், எல்லா ஊர்லயும் ஆன்லைன் கிளாஸ். இந்த பிள்ளைகள் பாருங்க, ஒண்ணு சொன்ன மாதிரி இருக்கும். நம்ம வீட்டுல கூட நம்ம பொண்டாட்டியே சரியா கேட்பாளான்னு தெரியாது. ஆனா அந்த பிள்ளைய பின்னாடி கூட அவர் திரும்பி பார்க்கல. பிரமாதமா ஒரே மாதிரி அந்த 8 பேரும் 8 ஒரே குரல். என்ன இனிமை, எவ்வளவு அருமையா அவர் பயிற்று வச்சிருக்காரு. பிரமாதம். அந்த இதே துணி ஆரம்பத்துல என்ன மாதிரி இருந்ததோ அதே மாதிரி கடைசி வரைக்கும் எல்லாரையும் தலையாட்ட வச்சாரு. இப்ப என்கிட்ட 2-3 பேர் சொன்னாங்க, இனிமே உள்ள வர்றதுக்கு இடம் கிடைக்காது போல இருக்குன்னு. நான் சொன்னேன், நீங்க முன்னாடி வந்திருந்துடணும், அப்பதான் கிடைக்கும். ஏன்னா எல்லாரும் மனசுலயும் அவர் இடம் பிடிச்சிட்டாரு. அதுதான் உண்மை. எல்லாரும் மனசுலையும் அவர் இடம் பிடிச்சிட்டார். எல்லாம் பழனியாண்டவரோட கருணை அவருக்கு. இதனைத் தொடர்ந்து இப்பொழுது தீபாராதனையும் மங்கள இசையும் நடைபெறும். நாளை மடிப்பாக்கம் ஹரிகரன் அவர்கள் வருகிறார்கள், மாலை 6 மணிக்கு.